පොඩ්ඩක් අවස්ථාවක් දෙන්න. පොඩ්ඩක් මම ඔබතුමාගෙන් විනාඩියයි ඉල්ලන්නේ.
දැන් පැය 24ක් ඉන්නවා එතුමාගේ ආරක්ෂාව ගැන ආයි අද කතා කරන්න.
ඒක විපක්ෂ නායකට තියෙන අයිතිය.
ඔබට පලක් නැති බව මම කියන්න කැමතියි.
විපක්ෂයේ අයිතිය තියෙන විපක්ෂ නායකට. විපක්ෂයේ අයිතිය තියෙන විපක්ෂ නායකට.
ඒ රිපෝට් එක ගරු මන්ත්‍රීතුමා ඒ රිපෝට් එක ලේකම් මණ්ඩලය කියනවා අපිට පාර්ලිමේන්තුවට ලැබිලා නෑ, ලැබුණාට පස්සේ ඒ සම්බන්ධයෙන් ක්‍රියාත්මක වෙනවා. ගරු ඔබතුමාගේ පොයින්ට් ඔෆ් ඕඩර් මොකද්ද ගරු මන්ත්‍රීතුමා?
28 ස්ථාවර නියෝග 28 යටතේ මේ සමස්ත මන්ත්‍රීවරුන්ගේම වරප්‍රසාද ගැටලුවක් තමයි විපක්ෂ නායක විපක්ෂයේ මන්ත්‍රීවරුගේ අහන්න හදන්නේ.
ගරු මන්ත්‍රී
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டாரவிற்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டமை தொடர்பில் சற்று முன்னர் பாராளுமன்றத்தில் வாத பிரதிவாதங்கள் கடுமையாக இடம்பெற்றன. அவருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டமை தொடர்பில் முறையான நடவடிக்கையொன்று அவசியமாகும் என எதிர்க்கட்சித் தலைவரால் கோரிக்கையொன்று முன்வைக்கப்பட்டது. எனினும் குறித்த விடயம் தொடர்பில் தனக்கு அறிவிக்கப்படவில்லை என சபாநாயகர் இதன்போது அறிவித்தமை தொடர்பில் சபையில் அமளி துமளி ஏற்பட்டது. இந்நிலையில் தனக்கு கடிதம் மூலம் அறிவிக்குமாறும் சபாநாயகர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டாரவிடம் கோரிக்கை விடுத்ததுடன் அதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவித்தார். சபாநாயகரின் அறிவிப்பினை தொடர்ந்து எதிர்க்கட்சியினருக்கு காணப்படும் சிறப்புரிமைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி சபையில் கேள்வி எழுப்பினார். இதனை சபாநாயகர் புறக்கணித்து செயற்படக்கூடாது எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில் சபையில் குறுக்கிட்ட ரோஹண பண்டார குறித்த விடயம் தொடர்பில் தனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். பிரதி பொலிஸ் மா அதிபரே அதனை அறிவித்துள்ளார் எனவும் நாடாளுமன்றக்கு சுட்டிக்காட்டினார். தனக்கு அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் நாடாளுமன்றக்கு இந்த விடயம் அறிவிக்கப்படவில்லை. அதற்கான காரணம் என்ன என்று தெரியவில்லை. ஒருவரின் வாழ்க்கைக்கு அச்சுறுத்தல் காணப்படுமாயின் நீங்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கை இதுவா என கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் சபையில் கருத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுமாயின் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதனை தவிர்த்து நீங்கள் அதனை புறக்கணிக்கின்றீர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் வாழ்க்கைக்கான உரிமை தொடர்பில் கதைப்பதற்கு எனக்கு உரிமை இல்லையா? ரோஹண பண்டாரவிற்கு ஏற்படுத்தப்பட்ட அச்சுறுத்தல் தொடர்பில் வடமத்திய மாகாணத்தின் பிரதி பொலிஸ் மா அதிபர் கடிதம் வாயிலாக தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அச்சுறுத்தல் காரணமாக உங்களுக்கு மெய்ப்பாதுகாவலர்களை வழங்குவது சரியானதே என அந்த கடிதத்திலும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நான் இதனை என்சாட் அறிக்கைக்கு அனுப்புகின்றேன் என எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது குறிப்பிட்டார். இந்த நிலையில் பிரதி பொலிஸ் மா அதிபரின் குறித்த கடிதம் தனக்கு கிடைக்கவில்லை எனவும் அதனை தனக்கு வழங்குமாறும் சபாநாயகர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் அரசாங்க தரப்பாயினும் எதிர்க்கட்சியாயினும் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் எந்த ஒரு உறுப்பினருக்கும் அச்சுறுத்தல் காணப்படுவதாக முறையாக அறிவிக்கப்பட்டால் அவர்களுக்கு பாதுகாப்பினை ஏற்படுத்திக் கொடுப்பதில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. அதனை விடுத்து சபாநாயகருக்கே அறிவிக்காமல் வீண் கூச்சலிடுவதில் அர்த்தமில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். இந்த விடயத்தினை கூட அறிந்து வைத்திருக்காமல் பல வருடங்கள் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிப்பதானது கேவலமான செயலாகும். அவரின் பாதுகாப்பு தொடர்பில் உரிய தரப்பினருக்கு அறிவிக்காமல் கடந்த 24 மணித்தியாலமாக காத்திருக்கின்றனர் எதிர்க்கட்சியினர். அவருக்கு பாதுகாப்பு பெற்றுக் கொடுப்பதற்காக நாடாளுமன்றில் கூச்சலிடுவதற்கு இத்தனை மணித்தியாலங்கள் நீங்கள் காத்துக் கொண்டிருந்திருக்கின்றீர்கள். இந்த விடயம் தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்தி வருகின்றோம். ஆகையினால் நான் ஒன்றை தெரிவிக்கின்றேன். பாதுகாப்பு தொடர்பில் பிரச்சினை காணப்படுமாயின் எந்த ஒரு உறுப்பினராயினும் சரி எங்களுக்கு முறையாக தெரியப்படுத்துங்கள். நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் அதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.
දැන් පැය 24ක් ඉන්නවා එතුමාගේ ආරක්ෂාව ගැන ආයි අද කතා කරන්න. පාර්ලිමේන්තුවේ කතා කරන එක මේ ටීවී එකේ දාගන්න එක නෙවෙයි වැඩේ. මේ මන්ත්‍රීවරයා ප්‍රශ්නයක් තිබෙනවා නම් හරියට කියන එක කතානායකතුමාට. එහෙම කියන්නේ නැතුව පාර්ලිමේන්තුවේ කතා කරන එක හරියන්නේ නෑ. අපි ඒක සීරියස් ගන්නවා.
ගරු මන්ත්‍රීතුමා
ඔබතුමාලා ප්‍රශ්නයක් ඉදිරිපත් කරාම ආරක්ෂාව ගැන අපි ඒක සීරියස් ගන්නවා. හැබැයි මෙතන නිකන් කතා කරලා ඔබතුමා කිව්වහම ඒක දැනුම් දෙන්න කියලා ඒක නොදී අද වෙනකන් ඉඳලා ආයි හෙට වෙනකන් හිටියොත් එහෙම ඔබතුමාට තේරෙනවා නේ ආරක්ෂාව තරම මොකද කියලා. ඒ නිසා කරුණා කරලා ආරක්ෂාව සම්බන්ධයෙන් ප්‍රශ්නයක් තිබෙනවා නම් ඕනෑම මන්ත්‍රීවරයෙක් ඒක නිසි ක්‍රමයකට දැනුම් දෙන්න ඒ සම්බන්ධයෙන් රජය පියවර ගන්නවා.